நம்ம வாழப்பாடி அத்தனூர்பட்டியில Tamil Nadu sub junior kabaddi team national விளையாட போற டீமுக்கான கேம்ப் நடந்துட்டு இருக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ நம்ம விபிகேசி ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர் வெங்கடேஷ் சார் தான் பார்க்க வந்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார் உங்களை பத்தி சொல்லுங்களேன் நீங்க.
என்னை பற்றி சொன்னால் இந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டு வந்து நமக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப விருப்பம் அந்த கபடி மேலே.
ஓகே.
இங்கே வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, நம்ம கிராம சைடு இல்லைங்களா, வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
அப்படிங்கிறதுனால நம்ம சிட்டியில் போய் தான் அந்த ஸ்போர்ட்ஸை கற்றுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு.
ஓகே.
அதை கற்றுக்கிட்டு பார்த்தீங்கன்னா பிகேஎம்சிஏ வந்து ஏவிஎஸ் காலேஜில் படித்தேங்க.
ம்.
அதை முடிச்சுட்டு பிபிஎடுன்னு சொல்லிட்டு பேச்சுலர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன் அதை வந்து நாமக்கல்லில் படித்தேன்.
ஓகே. ம்.
அந்த நாமக்கல்லில் நான் படிக்கக்குள்ள என்ன பார்த்தீங்கன்னா அங்கே ஃபார்ம் 3ன்னு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று இருக்குது. அந்த இன்டர் காலேஜ் மீட்டுன்னு வரும்.
ஓகே.
அதில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி சார்பாக ஒரு டீம் எடுப்பாங்க 12 பேர்த்தில்.
ம்.
அந்த 12 பேர்த்தில் நானாக ஒன்றா இருந்தேன்.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அழகப்பா காரைக்குடியில் போய் படித்தேங்க, எம்பிஎட் படித்தேன்.
ம். ம். ஓகே.
அந்த காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டி சார்பாக ஒரு யூனிவர்சிட்டி ஆடி இருக்கேன்.
ம்.
இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த கபடி மேலே ஒரு தீராத பற்று நம்ம இருக்குது. இந்த கபடி வந்து நல்லா ட்ரை பண்ணணும், நாமளும் கற்றுக்கணும், நிறையா சொல்லி தரணும் அப்படின்னு ஒன்றா இருந்துச்சு.
ஓகே. ம். ஓகே.
அதுக்காக என்எஸ்என்ஐஎஸ்ன்னு சொல்லிட்டு அந்த கபடி கோச்சிங்குன்னு தனியாக ஒரு கோர்ஸ் வந்து அவுரங்காபாத்தில் போய் மும்பை அவுரங்காபாத்தில் பண்ணிட்டு வந்தாங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் சார்பாக ஜூனியர் ஆடணும்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா 2011 தேர்டு பிளேஸு.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனியர் கேட்டகரியில் செலக்ட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
சீனியர் கேட்டகரியில் நம்ம தமிழ்நாடு லெவலில் நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் முத முத 2014 வின்னர் எடுக்குது.
ம். ஓகே.
அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் மேட்ச் நடக்கும்.
ம்.
அதில் 2014 வின்னர் பண்ணுறோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் 2015 வின்னரு, 2014 ரன்னரு, இப்படி தொடர்ந்து ஒரு 4-5 வருஷமாக ஆடிட்டு இருக்கோம்.
ம். ம். 3. ம்.
அதில் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வின்னரு, ஒரு வருஷம் ரன்னர் ஆடி இருக்குங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2018 நம்ம தமிழ்நாடு சார்பாக பீச் நேஷனல்ஸ் வந்து ஆந்திராவில் போய் சூரியகலா பீச்சில் ஒரு டைம் தமிழ்நாட்டுக்காக ஆடிட்டு வந்தோம் பீச் நேஷனல்ஸ்.
ஓகே.
அதுக்கப்புறம் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் நேஷனல்ஸும் ஒன்று ஆடி இருக்கேன். 2 நேஷனல்ஸ் ஆடிருக்கோம்.
ஓகே.
இது என்னோட அச்சீவ்மெண்ட் வச்சுக்கலாம். 2 யூனிவர்சிட்டி, ஒரு 3-4 ஸ்டேட் ஆடிருக்கோம்.
ம். ஓகேங்க சார். சார் இப்போ நம்ம அகாடமி பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி அதை ஸ்டார்ட் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு?
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூல் படிக்கக்குள்ளேயே இருந்து கபடி மேலே ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு.
ம்.
நான் 11th 12th பார்த்தீங்கன்னா சிங்கிபுரம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அங்கேருந்து படிக்கக்குள்ளேயே ஏதாவது நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ம்.
ஆனால் அதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா சேலம் சைடில் தான் நிறைய கிளப் இருந்துச்சு.
ம்.
கிளப்னா ஒரு கோச் இருப்பாங்க, மார்னிங் ஈவினிங் ப்ராக்டிஸ் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
அந்த மாதிரி நம்ம சரௌண்டிங்கில் அப்போ இல்லை.
ஓகே.
அப்படிங்கக்குள்ளே நான் என்ன பண்ணேன், இங்கேருந்து சேலம் போய் டெய்லியும் கற்றுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
கற்றுட்டு எனக்கு ஒரு டெய்லியும் ஒரு 100 ருபியாக செலவாகிட்டு இருந்துச்சு.
ம்.
நான் அதை கற்றுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதை முடிச்சுட்டு என்ன பண்ணால் நாமக்கல் இந்த மாதிரி வெளியில் காலேஜெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
படிக்க ஆரம்பிக்குள்ள சரி நம்ம கற்றுக்கிட்டோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்காதுல்ல, கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு 2015 இந்த கிளப் ஆரம்பித்தோம்.
ம். ம்.
அப்போ வந்து நான் எம்பிஎடு காரைக்குடியில் எம்பிஎட் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே. ம்.
செகண்ட் இயரில் நான் வந்து இந்த கிளப்பை வந்து 2015 ஆரம்பிக்கிறேன். 2014 பார்த்தீங்கன்னா என்ஐஎஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதாவது இந்த கபடி எப்படி சொல்லி தர்றது, அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கோர்ஸ் இருக்குது, கோச்சிங்.
ஓகே. கோச்சிங். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்தில் நான் முடித்தேன் 2014.
ஓகே.
அதை முடிச்சுட்டு உடனே என்ன ஆச்சுன்னா, நான் ஒரு கிளப்பு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு.
ம். ஓகே.
அப்படி ஸ்டார்ட் பண்ணாதான் அந்த கிளப்னு வச்சிங்களா. கிளப்பை ஆரம்பிச்சு இப்போ ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே. ஓகே.
இப்போ இந்த சரௌண்டிங்கில் நிறைய ஸ்டூடெண்ட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறான்.
ம்.
இந்த சரௌண்டிங் மட்டும் இல்லாத தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருந்தும் இங்கே தங்கி ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு ஃபுட் அண்ட் அகாமடேஷனோட அங்கே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லித்தரது, இங்கே தங்க வைக்கிறது எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லை நீங்கள் தனியாகவே பண்ணுறீங்களா?
ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கக்குள்ளே சப்போர்ட் இல்லாத நான் தனியாக தான் பண்ணினேன். ஒரு 2-3 வருஷம் அப்படி பண்ணேன்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகிடுச்சு. எங்கள் அகாடமியை மாற்றக்குள்ள என்னென்னா எங்கள் மாமனார் சைட்லேருந்து கொஞ்சம் சப்போர்ட் வந்துச்சு. இதான் இப்போ பசங்க படுத்துக்கிற டைல்ஸ் போடுறதோ, தண்ணி வசதிக்கு போரு, இந்த மாதிரி ஒரு சில சப்போர்ட்லாம் அவங்க ஃபுல்லாக முழுமையாக இருந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
ம். ஓகே. ஓகே.
அப்புறம் அது இல்லாத இப்போ தன்னார்வலர்கள் இருக்காங்களா, இப்போ வாழப்பாடியில் பார்த்தீங்கன்னா லயன்ஸ் கிளப் நிறுவனர் எம் சந்திரசேகரன் அவர்கிட்ட இப்போ அப்ரோச் பண்ணக்குள்ள அவர் எங்களுக்கு இப்போ இந்த சப் ஜூனியர் நேஷனல்ஸ் கேம்புக்கு என்ன பண்ணார்னா ஒரு 20,000 ரூபா ஸ்பான்சர் பண்ணார்.
ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பாலான்னு சொல்லிட்டு அவர் நம்ம அகாடமிலேருந்து எந்த ஸ்டூடெண்ட் போனாலும் எப்பயுமே ஜிம்மு அவங்கள்ட்ட ஃப்ரீ தான், பே பண்ணுறது இல்லை, ஃப்ரீ.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் உதயகுமார்னு சொல்லிட்டு ஆர் உதயகுமார்னு சொல்லிட்டு ஒரு தம்பி இருக்காப்புல, அவர் புதூர்.
ம். ஓகே.
அவர் இப்போ வந்து நம்ம அகாடமியில் வந்து செக்ரட்டரியாக ஜாயின் பண்ணிருக்காரு. ஜாயின் பண்ணதுலேருந்து அவர் நமக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாரு.
ஓகே.
அந்த பிக்கப் தரதுலேருந்து மேட்சு கூட்டு போகிறது வர்றது சின்ன சின்ன ஹெல்ப்பு.
ஓகே. ம். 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 ம்.
இப்போ எல்லாருமே பழைய ஸ்டூடெண்ட் எல்லாம் இப்போ ஒருங்கிணைத்து இப்போ ஒரு அடுத்த லெவலில் நோக்கி போயிட்டுருக்கோம்.
ஓகே. ஓகே. பழைய ஸ்டூடெண்ட் வந்து வெளியே போனவங்களும் இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க நமக்கு.
10 இயர்ஸ்க்கு முன்னாடி போன ஒரு சில ஸ்டூடெண்ட்டு, ஒரு எல்லாரும் பண்ணுறதுல ஒரு சில ஸ்டூடெண்ட்டை இப்போ நம்ம கூப்பிட்ருக்கோம்.
ம். ம். ஓகே.
எல்லாரும் அவங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகேங்க சார். சார், இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களே, இந்த கேம்பை பற்றி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
இந்த கேம்ப் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பயிற்சி முகாம். இது தமிழ்நாடு கேம்ப்பு.
ஓகே.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேருந்து எல்லா 38 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 350 பேர் பார்ட்டிசிபேஷன் பண்ணாங்க சேலத்தில்.
ம். ஓகே.
அதிலிருந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம தமிழ்நாடு என்ன பண்ணாங்க அப்படின்னா அமைச்சூர் கபடி கழகம் வந்து 25 பேர் ஃபைனல் பண்ணாங்க.
ஓகே.
அந்த 25 பேரும் பார்த்தீங்கன்னா 7/11/2025 23/11/2025 இங்கே கேம்ப்பு.
ஓகே.
இந்த கேம்ப்பு முடிச்சிட்ட உடனே மறாவது நாள் 24ஆம் தேதி வந்து இந்த டீம் தமிழ்நாடு சார்பாக தேசிய போட்டி கலந்துக்கிற டீம் வந்து 27லேருந்து 1ஆம் தேதி வரும் ஹரியானாவில் தேசிய போட்டிக்கு கலந்துக்க போகுதுங்க.
ம். ஓகே.
இதுல இருந்து இப்போ இன்னைக்கு ஃபில்டர் பண்ணிடுவோம், 14 பேர் எடுத்துருவோம். இந்த 14 பேர் தான் ஃபைனலாக நம்ம தமிழ்நாடு சார்பாக இந்த வருஷம் ஆட போகிறாங்க.
ம். ஓகே.
அதாவது 35வது சப் ஜூனியர்.
இப்போ தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அகாடமி இருக்குது. அதில் நம்ம விபிகேசி அகாடமியை வந்து அவங்க செலக்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன?
நம்ம ஸ்கூல் கேட்டகரியை பொறுத்தவரைக்கும் தொடர்ந்து 4 வருஷமாக டிஸ்ட்ரிக்ட் வின்னர் போய் ஸ்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஸ்கூல் பிளேயர்ஸ் வந்து நம்மகிட்ட நல்லா இருப்பாங்க, தரமாக இருப்பாங்க.
ஓகே.
நாம் வந்து ஒரு அப்ரோச் பண்ணோம். ஒரு வருஷம் நாங்கள் தமிழ்நாடு கேம்ப் எடுத்து நாங்கள் சிறப்பாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன்கிட்ட செக்ரட்டரிகிட்ட கேட்டோம்.
ம்.
அவர் வந்து ஸ்டேட் செக்ரட்டரி ரெஃபர் பண்ணார். ஒரு டைம் சான்ஸ் கொடுக்கலான்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே. ம்.
பெட்டராக பண்ணுவாங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த கோச்சிங்க்குன்னு NISன்னு தனியாக ஒரு கோர்ஸ் இருக்குது, அதை நம்ம முடிச்சிருக்கோம்.
ஓகே. ம்.
அப்புறம் மாஸ்டர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன் சொல்லிட்டு இந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட இதே நம்ம படிச்சிருக்கோம்.
ஓகே.
அதனால் நம்ம வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்ட் சார்பாக தொடர்ந்து 4 வருஷம் ஆடிருக்கோம்.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் 2 வருஷம் வின்னர் எடுத்திருக்கு ஸ்டேட்டில், ஒரு வருஷம் ரன்னர்.
ம். ஓகே. ம்.
கண்டினியூஸாக ஒரு அச்சீவ்மெண்ட் கொடுத்துருக்கோம். அதனால நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க.
சார், இப்போ இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நிறைய கப்பு இருக்குது. இதெல்லாம் எங்கே வாங்குனது, யார் வாங்குனது?
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆடுற காலத்தில் நாங்கள் ஆடிட்டு இருந்தோம்.
ம்.
நாங்கள் ஆடி கொஞ்சம் கப்ஸ்லாம் வாங்கினோம். அதுக்கப்புறம் 2015 கிளப் ஆரம்பிச்சு இல்லைங்களா, கிளப் ஆரம்பித்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டீம் மேட்சுக்கு போகிறோம்.
ம். ஓகே.
அங்கங்கே ப்ரைஸ் வின் பண்ணுறது, கப்பை கொண்டு வந்து பொதுவான ஒரு இடம் அகாடமி தான், அது கரெக்டான இடம்.
ம்.
அங்கே கொண்டு வந்து எல்லாரும் வச்சிருவோம்.
ஓகே.
ஒவ்வொரு இந்த இங்கேன்னு இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த டிஸ்ட்ரிக்ட் வேணாலும் மேட்ச்சுக்கு போவோம்.
ஓகே. ம்.
அங்கேருந்து விளாண்டு ஜெயிச்ச கப்பு இதெல்லாம்.
சார், இப்போ இங்கே எந்தெந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறீங்க? இங்கே கிரவுண்டில் மட்டும் தான் கொடுக்குறீங்களா, இல்லை வெளியும் ஏதாச்சும் கொடுக்குறீங்களா?
கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்னஸ், பேசிக் ஃபிட்னஸ், ரன்னிங் இந்த மாதிரி கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்த்தனுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னா, வாழப்பாடியில் நண்பர் ஜிம் வச்சிருக்காரு.
ஓகே.
அவர் வந்து தமிழ்நாடு பாடி பில்டரு. அவர் ஃபிட்னஸ் ட்ரைனராக இங்கே ஒர்க் பண்ணுறாரு.
ம். ஓகே.
அவர் வந்து நிறைய ஜிம் வச்சு பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து நமக்கு ஃபிட்னஸ்ஸு, நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு அவர் தான் ஃபிட்னஸ் ட்ரைனர், அவர் கொடுக்குறாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா பெலாப்பாடி அந்த மாதிரி நம்ம மலைகளை யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே.
ஸ்டெப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குப்பைக்கொண்ட மலை, டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் பசங்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம்.
அதனால் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஓகே. ம்.
அதனால் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு, என்டூரன்ஸு, ஃப்ளெக்சிபிலிட்டி, ஸ்ட்ரென்த்து எல்லாமே வேணும்.
ம். ம். ஓகே.
அப்படிங்குள்ள ஒவ்வொரு இடம் நாங்கள் சூஸ் பண்ணி அங்கே நாங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
ஒரே இடத்துல பண்ணாத டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் நாங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. சார், இப்போ நம்ம வாழப்பாடி ஏரியாவிலேருந்து எத்தனை பேர் இந்த அகாடமி மூலியமா வெளியே போயிருக்காங்க, வெளியே அச்சீவ் பண்ணியிருக்காங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா 2015 நம்ம கிளப் ஆரம்பித்தோம்.
ஓகே.
கிளப் ஆரம்பித்து ஒரு 5 வருஷத்தில் அகாடமியை மாற்றிட்டோம்.
ம்.
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம டிஸ்ட்ரிக்கு பர்டிகுலராக கிடையாதுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஸ்டூடெண்ட்டும் வரான்.
ம்.
இதுவரை தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 89 பேர் ஸ்கூல் காலேஜில் ஃப்ரீ ஷீட்டில் படிக்கிறான்.
ஃப்ரீ சீட்டே வாங்கி கொடு. ஓகே.
ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எல்லாமே ஃப்ரீ ஷீட்டில் படிக்கிறான்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2016 உதயசூரியன் சொல்லிட்டு இங்கே நம்ம பேலூர் ராமநாதபுரம், அவன் தான் ஃபஸ்ட்டு டிபார்ட்மெண்ட் நேஷனல்ஸ் வந்து கர்நாடகாவில் ஆடினான், எலக்ட்ரிக் போர்டுக்காக ஆடினான்.
ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2018 அவன் ஃபெடரேஷன் கப் ஒன்று ஆடினான். 2 நேஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா அவன் மட்டுமே ஆடிருக்கான்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் அத்தனூர்பட்டியில் அலெக்சாண்டர்னு சொல்லிட்டு அவன் 2017 first U Mumba pro kabaddi camp அவன் அட்டன் பண்ணான் நம்ம கிளப்ல இருந்து.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகில்னு சொல்லிட்டு ஒரு பையன் போலீஸ் ஆயிருக்காப்புல, ஃபிசிக்கல் ட்ரைனிங் இங்கே தான் பண்ணாப்புல, இப்போ எஸ்ஐயாக இருக்காப்புல.
ம். ஓகே.
அப்புறம் 2-3 பேர் போலீஸ் ஆயிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 13 பேர் பக்கமாக நம்ம அகாடமி மூலிமா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் போலீஸ் ஆயிருக்காங்க பசங்க.
ம். ஓ, சூப்பர்.
அதுக்கப்புறம் சிவான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கண்கட்டி ஆளா அங்கே சிவான்னு சொல்லிட்டு அவன் 2 வந்து ஜூனியர் நேஷனல்ஸ் கேம்ப் அட்டன் பண்ணியிருக்கான்.
ம்.
இப்போ ஏவிஎஸ் காலேஜில் யூனிவர்சிட்டி வாங்கிட்டு இப்போ எஸ்ஐ எக்ஸாமுக்கு அவன் படிச்சுட்டு இருக்கான்.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் பிரதீப்னு சொல்லிட்டு ஒரு தம்பி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டேட் அடிக்காப்புல.
ம்.
சேலம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 வருஷம் ஸ்கூல் கேட்டகரி நம்ம தான் வின்னர். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டியில் தான் வின்னர் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஓகே. ம்.
நம்ம வந்து நம்ம நல்லா ஸ்டார்ட் பண்ணி பண்ணதுலேருந்து தொடர்ந்து 4 வருஷம் நம்ம தான் வின்னர். இது வரலும் டிஸ்ட்ரிக்டில் யாரும் தொடர்ந்து 4 வருஷம் வின்னர் எடுத்ததே கிடையாது.
ஓகே. ம். ம்.
நம்ம தான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். ஸ்கூல் கேட்டகரி நம்ம டீம் எப்பயுமே ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம்.
ஓகேங்க சார். அந்த பேசிக் வந்து சின்ன பசங்கள்ல இருந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அந்த பேஸ் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகேங்க சார்.
அப்புறம் இந்த வருஷத்துல என்னென்னா கேர்ள்ஸ் டீம் ஆரம்பிச்சிருக்கோம். வெளியில் வந்து கேர்ள்ஸ் கோச் கொடுத்து விட்டுருந்தோம்.
ஓ. ம்.
நல்லா பர்ஃபார்மன்ஸ் அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு.
ஓகே.
அதனால் இந்த வருஷத்துல இருந்து கேர்ள்ஸுக்கு நம்ம கொடுக்குறோம்.
பொண்ணுங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறாங்கிறீங்க. இப்போ பொண்ணுங்கும் போது நம்ம கிராமத்து சைடில் இருக்கிறோம். இந்த ஏரியாவில் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து எப்படி சப்போர்ட் இருக்குது? சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லை ஏதாச்சும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்களா?
இல்லை, ஆல்ரெடி ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டு வந்து விட்டுறாங்க.
ம். ஓகே.
அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் வில்லிங் இப்போலாம் வந்து முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் வில்லிங்காக இருக்காங்க.
ம்.
அதனால் பேரண்ட்ஸ் வந்து ஆர்வமாக விடுறாங்க. அதே மாதிரி வெளியிலேருந்து இப்போ பெரம்பலூர்லேருந்து ஒரு பொண்ணை கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
ஓகே.
இப்போ அகாடமி இது ஒரு 10 இயர்ஸாக இருக்குது.
ம். ஓகே.
பசங்க நம்மகிட்ட கொஞ்சம் டிசிப்ளினாக இருப்பாங்க. நம்ம இந்த ஒன் சைடு ஹேர் கட்டு கூட நம்ம அலோவ் பண்ண மாட்டோம்.
ம். ஓகே.
டிசிப்ளின் ரொம்ப பார்க்கறதுனால இங்கே போனால் பொண்ணுங்க நல்லாயிருக்கும், அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்களை இப்போ கொண்டு வந்து விட்றாங்க.
ம்.
இப்போ 6 மாதம் தான் ஆச்சு. 2 பொண்ணுங்க இப்போ நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் சார்பாக ஆடி சிஎம் ட்ராஃபியில் வின் பண்ணி 2 பொண்ணுங்க ஸ்டேட் ஆடி இருக்காங்க.
ஓகே. இப்போ இந்த கபடியில் சேர்றதுனால என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அவங்களுக்கு? ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, இல்லை அவங்களோட ஃபியூச்சர் ரீதியாகவும் சரி, எந்த அளவுக்கு அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது?
இப்போ நல்ல ஒரு கொஷின் இது. பழங்காலத்தில் வந்து பெருசாக வந்து வாய்ப்புகள்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து வாய்ப்புகள் அதிகம். எப்படின்னா யுவா சீரிஸ் இருக்குது, ப்ரோ KABADDI இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸில் வேலை இருக்குது, அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸு, போஸ்டலு எல்லா அப்பாயின்மெண்ட்டும் போட்டிருக்காங்க, போலீஸு, இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் கிடைக்குது.
ம். ம். ஓகே. ம். ம்.
இப்போ எல்லாருமே நல்லா படிக்கிறது இல்லை, ஓரளவுக்கு ஆவரேஜாக படிக்கிறோம். ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான்.
ம்.
ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நல்லா இப்போ ப்ராக்டிஸ் பண்ணி நான் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு இந்த இயரில் அண்டர் 18 கேட்டகரியில் நம்ம பையன் ஒருத்தன் போனால் அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு கார்த்திகான்னு சொல்லி இந்தியா ஆடிருக்காங்க.
ம். ம்.
இந்தியா ஆனதுனால அந்த பொண்ணுக்கு சென்னை, அந்த பொண்ணு கண்ணகினார், அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல இருந்து 25 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் கட்சி சார்பாக அங்கே 5 லட்சம் 10 லட்சம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பல இடத்துல இருந்து மணி வந்திருக்கு.
ம்.
அப்புறம் இப்போ ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபாய்க்கு போட்டு ஒரு வேன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அது இல்லாத இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து இண்டோர் கட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த அகாடமி டெவலப் ஆகணுங்கிறதுக்கு, அந்த கிளப் டெவலப் ஆகணும்னு 4 லட்ச ரூபா நிதி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப போர் ஃபேமிலி, ரொம்ப போர் ஃபேமிலிக்கு ஏகப்பட்ட ஃபண்டு. அந்த பொண்ணு தான் இப்போ இந்தியா ஆடி இருக்கு.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி நிறைய வாய்ப்பெல்லாம் இருக்குது.
ஓகே.
பெண்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது.
ம்.
அப்படி இல்லை, அது ஒன்று.
ஓகே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாத இருக்கிற ஜென்ரேஷன் ஒன்று.
ம். ஆமாம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மொபைல் அடிக்ட் ஆகிட்டான்.
ம்.
அதனால் மொபைல் விட்டு வெளியில் வரதில்ல. இப்போ அவன் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிறதுல அடுத்த ராத்திரி இப்போ வந்து அவன் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உடல் ஆரோக்கியத்துக்கு ஸ்போர்ட்ஸுங்கிறது தேவை. கபடிங்கிறதுல காமனாக ஏதாவது ஒரு கேமில் அவன் இருந்துட்டான்னா உடல் ஆரோக்கியமாக இருந்துருவான்.
ம். ஓகே.
உடல் ஆரோக்கியம்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னாவே அவன் சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன் தான்.
ம். கண்டிப்பாக.
அதுக்கு ரொம்ப முக்கியம் ஸ்போர்ட்ஸ்.
நம்ம கபடி பிளேயர்ஸ்க்குன்னு ஏதாச்சும் இதுதான் பண்ணணும், இது பண்ணக்கூடாது, இல்லை இங்கே வந்துட்டாக்க இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இருக்குங்களா?
இருக்குது. இப்போ வந்து கபடி பிளேயர்ஸ் இல்லை, பொதுவாக ஸ்போர்ட்ஸ் மேனாவே டிசிப்ளினாக இருக்கணும்.
ம்.
டிசிப்ளின் அப்படின்னா இங்கேனாலும் சரி எங்கேனாலும் சரி, கிரவுண்டுக்கு வந்து 5 மணி டைமிங்னா 5 மணிக்கு பஞ்சுவாலிட்டியாக போகணும்.
ம். ஓகே.
அதே மாதிரி ப்ராக்டிஸ் முடிச்சுட்டா ஃபுட்டு டயட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
ரொம்ப சுத்தமாக இருக்கணும் ஸ்டூடெண்ட்டு.
ஓகே.
என்னென்னா அழுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம்.
ம்.
அதே மாதிரி டயட்டை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணணும். இதை தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டா இதுதான் தேவை.
ம்.
எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம பால் சாப்பிட்றோன்னா அது என்ன பெனிஃபிட்டு, கால்சியம் சத்து இருக்குது.
ம்.
அதே மாதிரி உளுத்தம் பருப்பு உடம்புக்கு நல்லது, கால்சியம் என்னென்ன நமக்கு தேவை தேவையில்லைங்கிறது ஸ்போர்ட்ஸ்மேன் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி ப்ராக்டிஸ் வந்து லீவ் போடக்கூடாது.
ம்.
மார்னிங் செக்ஷனாக இருந்தாலும் சரி, ஈவினிங் செக்ஷனாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு 2 செக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னா அதில் வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருக்கும், டெடிகேஷன் இருக்கணும்.
ஓகே.
ஃபங்க்ஷனு நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நம்மளால் போக முடியாது ஸ்போர்ட்ஸ்மேனால்.
ம்.
நம்ம லைஃபே வேறு மாதிரி இருக்கும்.
Okay.
Morning practice, evening practice, match, Saturday சண்டேனா மேட்ச்சு, இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
நம்ம வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு கட்டமைப்பு பண்ணினா மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும்னு வச்சுங்களேன்.
ஓகே. ஓகே. இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி சாப்பாடுலாம் எடுத்துக்கணும்?
சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ஃபுட்டு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும்.
ம். ஓகே.
அதே மாதிரி கொண்டக்கடலை எடுத்துக்கலாம், பச்சை பயிறு, முட்டை, இந்த மாதிரி.
ம்.
ரைஸ் வந்து கம்மியாக சேர்த்துக்கணும். வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் அதிகமாக நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே.
தேவையில்லாத அந்த பேக்கரி ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணிடணும், கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஜங்க் ஃபுட்ஸ் வந்து. ம்.
அதே மாதிரி ஸ்வீட் அதிகமாக எடுத்துக்கூடாது.
ஓகே.
ஸ்வீட்னா சர்க்கரை இதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கூடாது. நாட்டு சர்க்கரை கம்மியாக எடுத்துக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும்.
ஓகே.
ஃபுட்டே நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அந்த ஃபுட்டுக்கு இதுக்கு இது பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ அந்த காலத்தை பொறுத்தவரையிலும் மேக்ஸிமம் ஃபுட்டு ஹெல்த்தியாக இருந்தது.
ம்.
இந்த காலத்தில் ஹெல்த்தி ஃபுட்டு நம்ம சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக.
அதுலேயுமே இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு லொட்டு லொட்டுன்னு சாப்பிட்டு உடம்பு இன்னும் வந்து ஹெல்த் இல்லாத போகுது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு.
ம்.
அதனால் வந்து எது நல்ல ஃபுட்டுன்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
ஓகே. மெயினாக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணனா தான் அவன் ஸ்போர்ட்ஸ் மேன்.
ஓகே. இப்போ நம்ம விபிகேசி அகாடமியில இருந்து நேஷனல்ஸ் ஆடின ஒரு பிளேயர் தான் பார்க்க போகிறோம். ப்ரோ, உங்கள் பேர்?
எஸ் ராமலிங்கம் தான்.
ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் இங்கே வந்து ஜாயின் பண்ணது எப்போ ஜாயின் பண்ணீங்க?
இங்கே ஜாயின் பண்ணி ஒரு 3 இயர்ஸ் ஆகுது.
3 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களோட ஸ்கில் எது மாதிரி இருந்துச்சு? இங்கே வந்ததுக்கு அப்புறமா எப்படி மாறி இருக்கு?
இதுக்கு முன்னாடி இந்த கபடி ஃபீல்ட்லேயே இல்லைண்ணா, ஹாக்கின்ற ஒரு கேமில் இருந்தேன்.
ஆ. ஓகே.
அங்கே விளாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த மணிக்கு கபடி மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து சரி வந்து பேசிக்குங்கே இங்கேருந்து தானே கற்றுக்கிட்டேன்.
ஓகே. பேசிக்கே இங்கே இருந்தா கற்றுக்கிட்டீங்களா?
அகாடமியில் தான்.
எப்படி ஹாக்கியிலேருந்து இதுக்கு ஒரு இது சேஞ்ச் ஆனீங்க?
அங்கே ஸ்கூலில் இருக்கப்ப கொஞ்சம் இது மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுண்ணா.
ம்.
கபடி ப்ரோ கபடி இந்த மணிக்கு பார்க்குறப்ப நம்மளும் ஏதாச்சும் விளாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ஓகே. ம்.
அதனால வந்து செலெக்ஷன்
இங்கே வந்த 3 வருஷத்துல நீங்கள் நேஷ்னலுக்கு போயிருக்கிறீங்க.
வந்து ஃபஸ்ட்டு வருஷமே ஸ்டேட்டு ஸ்கூல் ஸ்டேட் விளாண்டாச்சுண்ணா.
ஓகே.
அதுக்கடுத்து ரெண்டாவது வருஷமும் ஸ்கூல் ஸ்டேட் விளாண்டியாச்சு.
ம்.
அதுக்கடுத்து சிஎம் ட்ராஃபி ஸ்டேட் போய் சென்னையில் விளாண்டுட்டு வந்தோம்.
ம்.
அதுக்கடுத்து இப்போ ஜூனியர் ஸ்டேட் ஒன்று விளாண்டுருக்கோம்.
ஓகே.
அடுத்து அண்டர் 18 நேஷனல்ஸ் ஒன்று விளாண்டுருக்கோம்.
Okay, okay. Super. நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தரையில தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அதுக்கும் மேட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
நிறைய இடத்துல வெளியில் போய் விளாட்றப்ப அதிகமாக இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே மேட்டில் தான் அதிகமாக நடத்துகிறாங்க.
ம்.
அதனால மேட்டில் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா அதை பற்றி நல்லா கொஞ்சம் ஸ்பீடு வரும்.
ஓகே.
அப்படி அதில் இருக்கும். மேட்டில் அதிகமாக விளாட்றவங்களுக்கு அடி உள்காயம் தான் நிறையா படும்.
ம்.
மண்ணில் விளாட்றவங்களுக்கு அவ்வளோ மேலாக அடிபட்டுரும்.
ஓகே.
உள்ளுக்குள்ளே எதுவும் ஆகாது, அவ்வளோ சீக்கிரத்தில் எதுவும் ஆகாது.
ம். ம்.
அதான்.
ஓகே. இங்கே மேட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா நீங்கள்?
வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் விளாடுவோம்.
சரி, ஓகேங்க ப்ரோ. இப்போ நீங்கள் வந்து தொடர்ந்து இந்திய டீமுக்கு செலக்ட் ஆகணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்ண்ணா.